AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் அதிசார வக்ர பயிற்சினால ஒரு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பதினோராம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் பதினோராம் தேதி வரை இந்த நூத்தி இருபது நாட்களும் குரு பகவான் நான்காம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல சஞ்சாரம் செய்வதனால மேஷராசிக்காரர்களுக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்ப குரு பகவான் மூன்றாம் இடத்துல ஒரு நான்கைந்து மாதமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினாலாம் தேதி மூன்றாம் இடத்துக்கு குரு வந்தார். இப்ப வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பதினோராம் தேதியிலிருந்து பாருங்க, நான்காம் இடத்துல குரு பகவான் அதிசாரமாக பாருங்க தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த அதிசார வக்கர பயிற்சி மேஷராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மேஷங்கிறது காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அதிகாரத்திற்கு காரகமுள்ள செவ்வாய் பகவான் ஆவார். மேஷ ராசிக்குள் அசுபதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மேஷராசிக்காரர்கள் அப்படின்னாலே பாருங்க, அதிகாரம், அந்தஸ்து, கடும் கோபம், ஸ்பீடு, அதே போல பஞ்சுவாலிட்டி, நாட்டுப்பற்று, தியாகம், அதே மாதிரி குடும்பத்திற்காக கடுமையாக போராடுவது, மனைவி மக்கள் மீது பிரியம், இப்படி பாருங்க தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழும் பெருந்தகையாளர்கள் அப்படின்னு சொன்னா அவர்கள் மேஷராசிக்காரர்கள் தான். அப்ப மேஷராசிக்காரர்கள் அப்படின்னாலே பாருங்க, அந்த அதிகாரங்கிறது கட்டாயம் இருக்கும், அந்த வாழ்க்கையில போராட்டங்கிறது இருக்கும். எப்போதும் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள், அநீதி அக்கிரமங்களை எதிர்த்து போராடக்கூடியவர்கள், அதே போல மற்றவர்கள் துன்பப்படுவதை கண்டு மனம் உருகக்கூடியவர்கள், அதே போல உண்மை விரும்பிகள், அதாவது வாய்மையை அதிகம் பின்பற்றக்கூடியவர்கள், இதெல்லாம் பாருங்க மேஷராசிக்காரர்கள். சரி, இந்த மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது குரு பகவான் மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து குரு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதிங்க.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இப்ப ஒரு நாலு மாதம் பாருங்க அதிசாரமாக ராசிக்கு நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த நாலு மாதமும் பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல நாலாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். நாலாம் இடங்கிறது குரு பகவானுக்கு உச்ச வீடு. அப்ப தனது உச்ச வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய எந்த ஒரு கிரகமும் பாருங்க நல்ல பலன்களை தான் கொடுக்கும். அதுவும் பாருங்க யோகமான பலன்களை கொடுக்கும். எந்த பலன்களை கொடுத்தாலும் உச்சக்கிரகங்கள் அதை உறுதியாக கொடுக்கும், அதை வலிமையாக கொடுக்கும். அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் பாருங்க ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவது ஒரு நல்ல மாற்றத்திற்கு அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். அதுவும் நான்காம் இடங்கிறது பாருங்க குரு பகவான் நான்காம் இடத்துல ஒரு இன்னும் சொல்ல போனால் ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி அப்படின்னா ஒரு மூணு டிகிரி இருபது கலை மட்டும்தான் அந்த நான்காம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது ஒரு சின்ன ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு பாதத்தில் மட்டும் போறாரு. அந்த புனர்பூச நட்சத்திரம் தன்னுடைய சொந்த காலான சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல, அந்த நாலாம் பாதத்துல மட்டும் இந்த நான்கு மாதம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதற்கு பிறகு பின்னோக்கி ராசிக்கு மூன்றாம் இடத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இப்ப குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது மேஷராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு பாருங்க மன தைரியங்கிறது குறைஞ்சிருக்கும். ஆபரண நஷ்டங்கள் நிறைய பேர் ஏற்பட்டிருக்கும். வேலையாட்களால் வேலைக்காரர்களால் பாருங்க பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும். அதே போல ஏதாவது ஒரு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அந்த முயற்சினால நமக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது இருந்திருக்காது. அதே போல தகப்பனார் சொத்து விரயம். அதே போல மேஷராசிக்காரர்கள் தகப்பனாருக்கு பாருங்க கடுமையான ஏதாவது கஷ்டங்கள். அதே போல வெளிநாடு தடை, மனசுல ஒரு பயம், இது எல்லாமே இருந்திருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. மூன்றாம் இடத்துல குரு இருக்கும்போது பாருங்க இன்னும் சொல்ல போனா குரு பகவான் பன்னிரெண்டு கட்டத்துல எந்த இடத்துல இருந்தாலும் நன்மை செய்வார். ஆனா மூன்றாம் இடத்துல மட்டும் பாருங்க பலன்களை குறைத்து தான் கொடுப்பார். மற்ற எந்த ராசியில இருந்தாலும் பாருங்க மூன்றாம் இடத்தை தவிர மற்ற எந்த ராசியில இருந்தாலும் பாருங்க அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்க தவற மாட்டார். ஏன்னா குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம். இந்த மூன்றாம் இடத்துல ஒரு நான்கு ஐந்து மாதமாக சஞ்சாரம் செய்தனால கணவன் மனைவிக்குள்ள முக்கியமா பிரச்சனை, கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை. இன்னும் சொல்ல போனா ஒரு சில பேர் கோர்ட்டு படியேறக்கூடிய சூழ்நிலை, அதாவது டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைங்க. ஏன்னா மூணாம் இடம் செக்ஸஸ் பத்தி சொல்லக்கூடிய ஸ்தானம், குரு நின்ற இடம் வாழ். அப்ப பாருங்க கணவன் மனைவி உறவை பாதிக்கும் முக்கியமா. இப்ப சொந்த பாருங்க ஒரு சில பேர் குடும்பத்தை விட்டு ஒரு வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளி மாநிலத்தில் இருக்கீங்க, அவங்களுக்கு பாருங்க பிரச்சனை இல்லை.
ஆனால் குடும்பத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள், அதுவும் இளம் தம்பதியினருக்குள்ளே பாருங்கள் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். முக்கியமாக கணவன் மனைவி உறவுல பாதிப்புங்கிறது கிட்டத்தட்ட நாலு ஐந்து மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக எந்த காரியத்தை தொட்டாலும் ஒரு பதட்டம், ஒரு பயம், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க பாருங்க மேஷராசிக்காரர்கள் நான்கு ஐந்து மாதமாக. ஆனால் இந்த ஒரு நாலு மாதம் ஒரு நூற்றி இருபது நாட்கள் பாருங்க, குரு பகவான் நான்காம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல, என்ன சொல்ல போனா புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல தனது உச்ச வீட்டில் சஞ்சாரம் செய்வது மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றமான டைம், ஒரு மாற்றமான காலம், ஒரு வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை, ஒரு திடீர் அதிர்ஷ்டம், இதெல்லாம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. என்னென்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மனசுல இருந்த பதட்டம், ஒரு பயம், இதெல்லாம் மாறும் இந்த நாலு மாசத்துல உங்களுக்கு பாருங்க. அந்த தைரியம்லாம் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி மூணாம் இடத்துல இருக்கும்போது ஒரு சிலருக்கு தைரிய குறைவு இருக்கும்ல, அதெல்லாம் மாறிடும், மனசுல ஒரு தைரியம் வந்துடும். அதே போல ஒரு காரியத்துல முயற்சி பண்றீங்க, அந்த காரியம் பாருங்க வெற்றியோடு நடக்கும், அந்த காரியம் வெற்றியில முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னால மூணாம் இடத்துல குரு இருக்கும்போது எந்தெந்த காரியங்கள்லாம் தடையா இருந்ததோ அந்த காரியங்கள்லாம் பாருங்க சிறப்பாக நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல சுபகாரியங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கூட பண்ணலாம் இந்த காலகட்டத்துல. அதே போல பன்னெண்டாம் அதிபதி பலமா இருக்கிறார் அப்படிங்கும் போது ஒரு சிலருக்கு இடமாற்றத்துக்கு ஏதாவது அப்ளை செஞ்சிருந்தீங்கன்னா, ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஏதாவது இடமாற்றங்கள் வேணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த நாலு மாசத்துல இடமாற்றங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ஏதாவது வெளிநாடு போகணும் அப்படின்னா இந்த நாலு மாசத்துல வெளிநாடு போகலாம். ஏன் அப்படின்னா குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்வையிடுவார். அதே போல பன்னெண்டாம் அதிபதி பலம் இருக்கிறார் அப்படிங்கும்போது பாருங்க உங்களுக்கு இந்த காலம் ஒரு வெளிநாடு போய் ஒரு நல்ல கம்பெனியில் அமரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல வழக்குகள் ஒரு சிலருக்கு புதுசாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, அது உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும் பன்னெண்டாம் அதிபதி பலம் பெறுவதனால. அதே போல ஒரு சிலர் ஒரு சொந்த வீ வாடகை வீட்டில் இருக்கீங்க, சொந்த வீட்டுக்கு போகணும், இல்லைன்னா வேறு வீட்டுக்கு ஏதாவது மாறணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பாருங்க ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். வீடு மாறுறது, ஒரு இடம் மாறுறது, தொழிலில் ஒரு சிலர் மாற்றுறது, உத்தியோகம் ஒரு சிலர் இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இது போற இது போன்ற ஒரு சில மாற்றங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் அதிபதி பலமாக இருக்கிறார். பன்னெண்டாம் அதிபதி பலம் பெறும்போது வாழ்க்கையில ஒரு திடீர் மாற்றங்கள். ஒரு சிலர் பாருங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள்லாம் தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்கள் பார்க்க முடியும்.
அதே போல் நாலாம் இடங்கிறது பாருங்க சொத்து, இடம், பூமி, கட்டடம். அப்போ அசையா சொத்துல ஏதாவது இதுக்கு முன்னாடி ஏதாவது வீடு கட்டி நின்று போச்சுன்னா அந்த அந்த வீட்டை நீங்கள் இப்போ சரி பண்ணக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இதுக்கு முன்னால் ஏதாவது இடம் வாங்கி எழுத முடியலன்னா இப்போ எழுதலாம். நீங்கள் புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும் அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு இடம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நின்று போச்சுன்னா அந்த சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்தேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குரு பகவான் பாருங்க நேரடியாக பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு சில நன்மைகள், திடீர்னு ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு உண்டு. அதே போல் தாயாருக்கு பாருங்க, ஏன்னா நாலாம் இடத்துல உச்சக்கரகங்கிறதுனால தாயாருக்கு நன்மை தான். தாயாருக்கு பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சொத்து வகையில் யோகம், கல்வி விஷயத்தில் முன்னேற்றம், வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு, இப்படி நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க மேஷ ராசிக்காரர்கள். முக்கியமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும் இந்த நாலு மாதமும் பாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் பதினோராம் தேதி வரையும் மேஷராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம். கிட்டத்தட்ட நாலாம் இடத்துல, அதாவது ஒரு பாதத்தில் தான் போவார். இந்த புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் தான் குரு போவார். இதுவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான ஒரு டைம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான காலம், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முக்கியமாக வியாபார ரீதியாக அதிர்ஷ்டம், புதிய முதலீடுகள் மூலம் லாபம், சொந்த தொழிலில் விருத்தி, அதே போல் ஆகாத காரியங்கள், அதாவது தடையாக இருந்த காரியங்கள்லாம் வெற்றிகரமாக நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இந்த நாலு மாசத்துல நடைபெறும். அப்ப பாருங்க குரு நாலாம் இடத்துக்கு செல்வது அதிசாரமா ஒரு பாதத்துக்கு போனாலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு மூணு டிகிரி இருபது கலை தான் போவார். இந்த புனர்பூசம் நாலாம் பாதத்துல சொந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காலம், அதுவும் நாலாம் இடமா இருக்கிறதுனால வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டம், கல்வி விஷயத்துல முன்னேற்றம், குடும்பத்துல சுபகாரியம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம், உயர் பதவி, திடீர்னு ஒரு சிலருக்கு மேல் பதவி, திடீர் வேலை வாய்ப்புகள். அதே போல பாருங்க திருமண விஷயத்துல முன்னேற்றம், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம், இப்படி எல்லா விஷயத்திலையும் பாருங்க அதிர்ஷ்டங்க. ஒரு சிலர் புதுசா ஏதாவது தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள், அதே போல நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் நாட்கள் குழந்தை பாக்கியம், இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை இந்த நாலு மாசத்துல பார்க்க முடியும். அதாவது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நாலாம் இடத்துக்கு குரு செல்வது ஒரு ஒரு பாதத்துக்கு, அதாவது மூணு டிகிரி போனாலும் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா குரு பகவானுக்கு மூன்றாம் இடம் சிறப்பு இல்லை. இப்போ கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதமாக மூணாம் இடத்துல இருந்தார். உங்கள் தைரியத்தெல்லாம் குறைச்சிருப்பார். எங்கே போனாலும் பாருங்க வெற்றிடம் தான். எங்கே போனாலும் அந்த காரியத்தில் ஒரு ஒரு உயர்வு, ஒரு முன்னேற்றம் எதுவுமே இருந்திருக்காது கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதமாக. அந்த நிலை மாறும் பாருங்க. உங்களுக்கு இந்த நவம்பர் பதினொன்றாம் தேதியிலேருந்து ஒரு நல்ல மாற்றத்தை நாலு மாதம் பார்க்க போறீங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல் மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு.
எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்போதாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு உங்களுக்கு ஏழரை சனி இருக்கும். ஏழரை சனி வந்தாலே நம்ம அலர்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி உழைக்கிறவங்களுக்கு பாருங்கள், சனி பகவானால் கெடுபலங்கள் இருக்கவே இருக்காது. அதே போல் ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறார், கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இதெல்லாம் நல்லதுதாங்க மேஷராசிக்காரர்களுக்கு. மொத்தத்தில் இந்த அதிசார வக்கர குரு பயிற்சி மிகப்பெரிய மாற்றத்தை, திடீர் அதிர்ஷ்டத்தை மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுதுங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் கட்டாயம் மேஷராசிக்காரர்களுக்கு உறுதியாக நடக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கருணையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.